எல்லோருக்கும் வணக்கம் எல்லா விஷயத்திலயும் ஒரு பாசிட்டிவ் இருக்குங்க அதுதான் நான் இந்த படத்தை செலக்ட் பண்றதுக்கான ஒரு காரணம் நான் வாழ்க்கையில நான் நடக்கிற திசையை கரெக்டா சரி செஞ்சு இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறதுக்கான காரணம் இன்னைக்கு நான் யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லை எல்டர்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்ற இதே விஷயம்தான் எல்லா விஷயத்திலையும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு அந்த பாசிட்டிவை நீங்கள் வந்து கொஞ்ச நாளுக்கு தான் நீங்கள் தேடி நீங்களாக எடுத்துக்கணும் எடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது அதுக்கப்புறம் அந்த பாசிட்டிவ் உங்களையே தேடி வர ஆரம்பிக்கும் நீங்களும் அதை கரெக்டாக ரெக்கக்னைஸ் பண்ணுவீங்க ஸோ இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டோட பாசிட்டிவ் ஜென்ரலாக இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு விஷயத்த ஃபாஸ்டாக பரப்பணும்னா இண்டஸ்ட்ரியில மீடியாவில் இங்கே எல்லாருக்குமே ஒரு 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 ஃபோர்ஸ் பண்ணி ஏற்றுக்க வச்ச விஷயம் என்னென்னா நெகட்டிவா ஒரு விஷயம் வருதுன்னா அது ரொம்ப ஃபாஸ்டா தீ மாதிரி பரவிடும் ஸோ அது வந்து இருந்து ஹெட்லைன்ஸ்லேருந்து ஒரு ஈவெண்ட்டோட ஹைலைட்ஸ்லேருந்து எல்லாத்துமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நெகட்டிவ் விஷயங்கள் தான் ஃபாஸ்ட்டாக பரவுது ஸோ அதை அதுக்காக தேட ஆரம்பித்து இப்போ ஒரு விஷயம் நெகட்டிவ் ஆகலைனா சார் என்னமோ மிஸ்ஸிங்காக இருக்கு இல்லைங்கிற நம்ம இறக்குற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம் ஸோ நம்ம பாசிட்டிவை போவோம் ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இங்கே எங்களுக்காக வந்த மீடியா நண்பர்கள் எல்லாரும் டைமுக்கு வந்தாங்க நாங்களும் டைமுக்கு வந்தோம் ஃபங்க்ஷன் டைமுக்கு ஸ்டார்ட் ஆகி டைமுக்கு நடந்து டைமுக்கு முடிய போகுது அது ஒரு பாசிட்டிவ் விஷயம் ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறமா இந்த இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ கிராண்டா நடக்கிறதுக்கான நீங்க எல்லாருமே காரணமா இருந்திருக்கீங்க மிஸ்யூங்கிற படம் வந்து ஒரு ரொம்ப அழகான ரொம்ப பாசிட்டிவான ஒரு படம் இதுக்கு முன்னே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த படத்துல வந்து எங்கேயுமே வெட்டுக்குத்தோ ரத்தமோ பழியோ இல்லைன்னா வன்முறையோ வன்மமோ எதுவுமே இல்லாத ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் நாங்களாம் சின்ன வயசில் விஜய் அவர்களோட படங்களை தேட்டரில் பார்த்து ரசிகர்கள்லாம் நைன்டீஸில் வாழ்ந்த காலம் எல்லா படத்துலையும் சாங்ஸ் நல்லாயிருக்கும் எல்லா படமும் கலர்ஃபுல்லாக இருக்கும் எல்லா படமும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சோசியல் கருத்தையோ ஒரு ஃபேமிலி கருத்தையோ நட்பு காதல் எல்லாத்தையும் எல்லாம் நல்ல குணங்களை பற்றி ஏற்றி காட்டுற கமர்ஷியல் பாணியில் எடுக்கப்பட்ட படங்கள் நாங்களாம் பார்த்து வந்திருக்கோம் ஸோ இப்போ இந்த நைன்டி ஸ் கிட்ஸ் டூ கே கிட்ஸ்ஸாக சொல்கிறாங்க எனக்கு பெருசாக அதில் வித்தியாசம் தெரியாது எனக்கு ஐஃபோன் சிக்ஸ்டீனுக்கும் ஐஃபோன் ஃபோர்டீனுக்கும் வித்தியாசம் தெரியாது ஸோ டூ டூ கே கிட்ஸ்க்கும் நைன்ட்டி கிட்ஸ்க்கும் எனக்கு சத்தியமாக வித்தியாசம் தெரியாது ஸோ பட் இது வந்து நைன்டி ஸ்கிட்ஸ் இந்த படத்தில் கேரக்டர்ஸாக இருப்பாங்க அது மட்டும் நான் புரிஞ்சுட்ருக்கேன் ஸோ வாசுதேவனுங்கிற கேரக்டர் ஒரு நைன்டி ஸ்கிட் அது மட்டும் நான் வந்து சஸ்திகா கிட்டையும் எல்லாம் இந்த சோஷியல் மீடியா ஜெயண்ட்ஸ் ஆஷிகா ரெங்கனாத்தவங்கலாம் எனக்கு நிறையா டியூஷன் எடுத்திருக்காங்க ஸோ இந்த படம் வந்து நைன்டி ஸ்கிட்ஸோட கேரக்டர்ஸ் மெயினாக இருப்பாங்க இதில் அண்டு இந்த படம் வந்து ராஜ்சேகர் சார் ஃபஸ்ட்டு என்கிட்ட கதை சொல்கிறப்போ நான் கேட்டேன் என்ன கதை சொல்ல போகிறீங்க லவ் ஸ்டோரி சொல்ல போகிறீங்க ஏங்க எனக்கு லவ் ஸ்டோரி வேண்டாங்க நான் பத்து வருஷமாக அந்த பக்கமே தலை வச்சு படுக்கலை ஏன்னா ஏன் கேட்டார் இல்லை சார் லவ் ஸ்டோரி பண்ணால் அது வந்து தெலுங்கில் அது பண்ணி வேறு எந்த படமும் வராமல் எந்த படத்தை எடுத்தாலும் லவ் ஸ்டோரி தான் வந்துச்சு எனக்கு ஸோ இந்த பையனால் இது மட்டும்தான் பண்ண முடியும்னு என்ன ஒரு ஒரு நெருக்கடி பண்ணிட்டாங்க அதுல இருந்து நான் லெட்டரை எழுதாமல் ஓடினவன் தான் இது வரைக்கும் திரும்ப காதல் பக்கமே வரலை காதல்னு சொல்லப்போது எப்படி தான் என்னோடய அவுட் அண்ட் அவுட் ரொமான்டிக் காமெடி படம் அதை நான் ஃபஸ்ட்டு தயாரித்த படங்கிறதுனால அதோடு அது அதுக்கப்புறம் பண்ணலை ஸோ நான் கதை சொல்லுங்கள் சார் மோஸ்ட்டாக நான் நோ தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை கேட்டேன் அவர் கதை ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு உலகத்திலே பிடிக்காத ஒரு பொண்ணுக்கிட்ட நீங்கள் லவ் சொல்ல போகிறீங்க அப்படின்னாரு உலகத்திலே பிடிக்காத பொண்ணுக்கு ஏன் லவ் சொல்ல போகிறேன்னு கேட்டேன் அங்கேயிருந்தான் நரேஷன் ஸ்டார்ட் ஆச்சு ஸோ கதை கேட்டதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட சொன்னேன் ராஜேகர் சார் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது ஆனால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க நீங்களும் நானும் பார்க்காத ஒரு படமா நம்ம எடுப்போம் பிகாஸ் ஏற்கனவே மாவை திரும்ப அரைக்கிறதுக்கு நானும் தேவையில்லை நீங்களும் தேவையில்லை அதுக்கு இயற்கையா வேற ஆளுங்களை தேடிக்கும் நம்ம ஏதாவது புதுசா பண்ணுவோம் ஸோ இதை வந்து நீங்க நானும் பார்க்காத ஒரு படமா எடுப்போம் அப்பதான் வந்து இந்த காலத்து பசங்க கிரிஞ்சுங்கிரிச்சு எல்லாம் சொல்லாம இருப்பாங்க பிகாஸ் அவங்களுக்கு கொஞ்சம் பழைய வாடை வந்தோடனே கிரிஞ்சுன்றாங்க எல்லாத்துக்கும் கிரிஞ்சின்றாங்க பட் இது ஒரு பிரத்யேகமாக இந்த ஒரு விஷயத்துக்கு சொல்றாங்கன்னு நான் கொஞ்சம் ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சேன் ஸோ நீங்களும் நானும் பார்க்காத ஒரு படமாக பண்ணுவோம் ஒரு சேகர் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு அங்கே தான் வந்து சாம் மேத்யூ எங்கள் வாழ்க்கை கூட வந்தார் சாம் மேத்யூ நான் மீட் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் அவருக்கு ஒரு கேர் ஆஃப் அட்ரஸ் என்னன்னு கேட்டேன் அவங்க மவுனிகார்டஸ்ப ஹஸ்பண்ட் நாங்க அப்படியே அவங்க ரொம்ப நல்லவங்க கண்டிப்பாக ஒரு நல்லவராக இருப்பார் அப்படின்னு எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு ஸோ அப்படி தான் மீட் பண்ணுறது நடந்துச்சு அண்டு பார்க்குறதுக்கு என்னமோ ஒரு பிராண்ட்லான்ஸுக்கு வந்த சிஇஓ மாதிரி வந்து பேசிட்டு போயிட்டார் அவர் இது ரொம்ப தேவை சார் சினிமாவுக்கு ஜென்ரலாக ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறது டைமுக்கு விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணி டைமுக்கு முடிக்கிறது கரெக்டான நேரத்துக்கு சம்பளத்தை கொடுத்து யாரையுமே வந்து அவங்கள டிக்னிட்டியை த தோக்கடிச்சு கெஞ்ச வைக்காமல் எல்லாத்துமே ரொம்ப ஃபேராக பண்ணியிருக்கீங்க அண்ட் ராஜசேகரும் நானும் என்னெல்லாம் இந்த படத்துக்கு கேட்டோமோ எல்லாமே கொடுத்துருக்கீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் அஃபில் மிஸ்யூங்கிற படம் வந்து ட்ரெண்ட் ஃபாலோ பண்ணுற படம் கிடையாதுங்க இப்போ கடந்த கடந்த பத்து வருஷத்தில் இவ்வளோ படம் லவ் ஸ்டோரி வந்து ஜெயிச்சிருக்கு அதனால் நாங்கள் இதில் முதலீடு போட்டு பண்ணுறோங்கிற மாதிரி அவங்க வரல இது வந்து ஒரு கதையை மட்டும் நம்பி எடுக்கப்பட்ட படம் ஏன்னா கார்த்தி சொன்ன மாதிரி லவ் ஸ்டோரிஸ் எப்பவுமே ஒரு பயங்கரமான ஒரு ஃபேன் பேஸும் ஒரு டைம்லெஸ்ஸான ஒரு ஃபாலோயிங் இருக்கும் அது எனக்கு தெரியும் பிகாஸ் நான் தெலுங்கு படம் நடிக்கிற காலத்துல வந்து காலேஜ் பசங்கள்லாம் இப்போ கல்யாணம் குழந்தைங்களை காலேஜ் அனுப்புகிற வயசுக்கு வந்திருக்காங்க அவங்களாம் வந்து என்ன மீட் பண்றப்போ சொல்லுவாங்க நீங்க ஏன் லவ் ஸ்டோரி பண்றது இல்லை அப்புறம் நான் சொல்லுவேன் எனக்கு போர் அடிக்குது புதுசா இல்ல பண்ணதே பண்றது போர் அடிக்கும்னு சொன்னேன் அவங்க சொன்னாங்க நாங்களாம் லைஃப்பில் நல்ல பையனை செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை நல்லா தான் நடத்துகிறதுல உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது ஏன்னா நீங்கள் நான் பண்ண படங்களில் எப்பவுமே ரொம்ப நல்ல பசங்கள் பசங்கள் எப்படி இருந்தால் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி பசங்களோட ப்ராப்ளம்ஸ் நீங்கள் பேசி ரெண்டு பேர் லவ் பண்றப்போ எதுக்கு லவ் பண்றாங்க ஒரு பொண்ணு ஒரு பையனை எதுக்கு பிடிச்சிருக்கு ஒரு பையனை எதுக்கு ஒரு பொண்ணை பிடிக்கணும் அப்படிங்கிற காரணங்கள் ரொம்ப ஜென்வினா ரியலான காரணங்கள் மிடில் கிளாஸ்க்கு புரியுது காரணங்களா சொல்லியிருக்கீங்க அது எங்களை லைஃப்ல ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு நாங்கள் எங்க பசங்களை வளர்க்குறப்ப கூட உங்க படங்கள்லாம் காட்டி காட்டி அந்த சாங்ஸ்லாம் காட்டி வளர்க்குறோம் ஸோ இட்ஸ் எ வெரி பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் ஆன் அஸ் ஃப்ரம் யோர் ஃபிலிம்ஸ்னு சொன்னாங்க அது ரொம்ப ரொம்ப டீப்பாக டச் பண்ண ஒரு விஷயம் அண்ட் எல்லா ஜானருமே ஒவ்வொரு தலைமுறைக்கும் திரும்ப ஒரு வாட்டி எடுக்க வேண்டிய கட்டாயம் நம்ம இருக்கும் நமக்கு அந்த பொறுப்பு இருக்கு பிகாஸ் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஒரு ஜென்ரேஷனே வயசுக்கு வந்திருக்கும் இருபது வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு ஜென்ரேஷன் வயசுக்கு வரும் ஸோ அவங்க முதல் முறையாக காதல்னா என்ன அந்த அட்ராக்ஷன்னா என்ன ஹார்மோன்ஸை மீறி புரிதல்னா என்ன நட்புனா என்ன மரியாதைனா என்ன ஒரு தம்பதியராக வாழ்கிறதுக்கு என்ன அப்படிங்கிற எல்லா இமோஷன்ஸும் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வழித்தருள காட்டுறப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ நமக்கு அந்த பொறுப்பு இருக்குது நம்ம அதை வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு அதை புதுசாக காட்டணும் பட்டு அது எப்பவுமே கருத்து கருத்து தான் ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனைகளாக இருக்கட்டும் சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களாக இருக்கட்டும் ஆயிரம் வருஷமாக பெருசாக மாறல ஸோ அதை வந்து கரெக்டாக பேஸ் பண்ணி எழுத்தாளர்கள் அசோக் போன்ற ராஜசேகர் போன்ற கதாசிரியர்கள் சேர்ந்து எழுதி ஒரு படத்தை வந்து கொண்டு வரப்போ அது ரொம்ப ஒரு பெரிய பொறுப்பாக நான் பார்க்குறேன் இது வந்து எழுத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு படமாக இருக்கும் முக்கியமாக இது வந்து ரியாலிட்டியும் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கும் ஆனால் சினிமாக்கான அழகும் இந்த படத்தில் இருக்கும் அதனால தான் ட்ரெட்ஜ் அண்ட் தைரியமாக இந்த படத்தை தியேட்டரில் உங்களை வந்து கூப்பிட்டு இந்த படத்தை காட்டுறாங்க அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெட் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மூர்த்தி சாராக இருக்கட்டும் ராஜாவாக இருக்கட்டும் அர்ஜுனாக இருக்கட்டும் ஏன்னா ஒரு படத்தை பார்த்து அந்த படத்து மேலே இருக்கிற பிலீஃப் அவங்க போடுறது இண்டஸ்ட்ரிக்கே ஒரு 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 ஃபீலர்ஸ் கொடுக்குற ஒரு ஒரு தருணத்தில் நம்ம இருக்கும் ஸோ தேங்க்யூ டு ஆர் பார்ட்னர்ஸ் டி சீரீஸ் ஃபார் மியூசிக் அண்ட் ரெட் ஜாயண்ட் ஃபார் டிஸ்ட்ரிபியூஷன் இந்த படத்தில் வந்து இணைஞ்சதுக்கு கார்த்தியை பற்றி டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிடுறேன் ஏன்னா வந்து எனக்காக இங்கே வந்தான் நைட் ஷூட்டிங் வச்சுக்கிட்டு நிறைய கதை சொன்னான் நான் நடிக்கிறப்போ அவன் அஸ்டண்டாக எப்படி வேலை செஞ்சான்னு அங்கே நடந்த ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்க அப்போது செட்டில் நான் கூப்பிட்டு சொன்னேன் டேய் நீயும் இந்த மாதிரி நடிக்கணுன்னு தான் நாக போகிறேன் அப்படி நான் எல்லாம் ஒன்ற மாதிரி இல்லை நான் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஃபோக்கஸ்டாக இருப்பேன் நான் பண்ணா டைரெக்ஷன் தான் கட் பண்ணா பருத்தி வீரன் அனௌன்ஸ் ஆகுது நான் ஃபோன் பண்ணேன் அவன் எடுக்கலை திரும்பவும் ஃபோன் பண்ணேன் என்னடா எடுக்க மாட்டேங்கிறேன் சொல்லு மச்சி என்னமோ பெரிய பில்டப்புட்ட நீ இப்படி நீ அப்படி சரி சரி இதுக்கிட்ட ஒத்துக்கிட்டே என்ன பண்ண சொல்லுவோம் ஒழுங்கா நடி நடிகைனா நல்ல பேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போன்ல கிண்டல் பண்ணிக்கிட்டோம் இருந்து இன்னி வரைக்கும் எங்க நட்பும் மாறல அண்ட் எனக்கு கார்த்தி மேல இருக்கிற நம்பிக்கை அவன் மேல இருக்கிற மரியாதை கொஞ்சம் கூட குறையில இன்ஃபேக்ட் நான் சமீப காலத்துல பார்த்த ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு படம் மெய்யழகன் அந்த மாதிரி படத்தை ஒத்துக்கிட்டு அந்த அளவுக்கு நடிச்சு அந்த படத்தை அப்படி சப்போர்ட் பண்ணி வெளியே கொண்டு வந்தது அதுவும் ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோவா பேர் எடுத்த என் நண்பன் கார்த்திக்கு ஒரு ஹட்ஸ் ஆஃப் ஒரு சல்யூட் ஏன்னா நான் அவனுக்கு மெசேஜும் போட்டேன் ஃபோன் பண்ணி ரொம்ப நேரம் நான் அழுதுகிட்டே உணர்ச்சி வச உணர்ச்சிகளை குட்டிக்கிட்டு அவங்ககிட்ட போன்ல நீ பெரிய நடிகன் ஆயிட்டா டெய் பெரிய நடிகன் நான் அவங்ககிட்ட சொல்ல அவன் வந்து அதை ரொம்ப ரசிச்சு கேட்டுக்கிட்டாப்ல சொல்லு சொல்லுமாச்சு நான் கேட்கிறேன் கேட்டுட்டு இருக்கேன் சொல்லு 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 சொல்லுமாச்சு ஸோ அந்த ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பார்த்த படம் அண்ட் அந்த மெய் அழகான என் ஃபங்க்ஷனுக்கு நான் கூப்பிடணும் அவன் கையால் இந்த இந்த ட்ரெய்லர் லான்ச் ஆகணும் ஏன்னா இன்னும் ஆறு நாளில் படம் ரிலீஸ் ஆக போகுது இன்றைக்கி வந்து எப்படி ஒரு படத்தை ஆடியன்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போவோன்னா அந்த படத்தில் இருக்கிற வைப் இந்த பசங்க வைப் வைப்புன்றாங்கல்ல அந்த வைப் ஆடியன்ஸ் கிட்ட ரிலீஸுக்கு முன்னாடி எப்படியாவது கடத்திருந்தவங்க மிஸ்யூங்கிறது ஒரு பாசிட்டிவ் படம் என் மெய்யகன் கார்த்தி ஒரு பயங்கர பாசிட்டிவ் ஆனவன் ஸோ அவன் கையால் இந்த ட்ரெய்லர் எடுத்துகிட்டு போகிறப்போ ஆடியன்ஸ்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த படத்தில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும்னு ஒரு வைப் கிரியேட் ஆகும்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் அவனை நான் கூப்பிட்டேன் அவர் இங்கே வந்தார் திரும்ப மரியாதையாக வந்துடும் போரும் நட்பு அவர் எங்களை நம்பி இங்கே வந்து எங்களுக்காக டைம் ஸ்பென்ட் பண்ணதுக்கு கார்த்திக் ரொம்ப ரொம்ப நன்றி ஐ லவ் யூ அண்ட் கீப் ஆன் ராக்கிங் அண்ட் இப்படியே நல்ல படங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டேரு இட் இல் ரியலி மீன் அ லாட் டு அஸ் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என்டையர் டீம் வந்து எல்லா படங்கள் விழாவிலையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நாங்கள் வந்து ஒரு குடும்பமாக சுற்றினோம் இப்படி சேர்ந்து சாப்பிட்டோம் ஒரே ப பாயில் படுத்தோம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த படத்தில் நிஜமாவே அது செட்ல ஒரு கலகலப்பான ஒரு செட்டுன்னா நான் ஏன் இந்த கலகலப்பான செட்டு நான் இவ்வளோ பிரத்யேகமாக நான் சொல்கிறேன்னா சித்தாங்கிற ஒரு படம் நான் எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ணி உங்களோட தயவோடு ஆடியன்ஸோட நம்பிக்கையோடு அது என் கரியர்லையே ஒரு மறக்க முடியாத ஒரு வெற்றியாக அமைஞ்சது ஆனால் அந்த படம் எடுக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு அந்த ரெண்டு வருஷம் நான் அந்த கண்டென்ட்டில் இருக்கிற நம்பிக்கை அந்த படத்தில் இருக்கிற வேல்யூ அதோடய ரெஸ்பான்சிபிலிட்டி அதை உணர்ந்து ஒரு பயங்கர டார்க் அண்ட் ஹெவியான ஒரு பிளேஸில் இருந்தேன்னா நான் அடுத்தது கேட்குற படம் ரொம்ப ஜாலியாக இருந்தால் நல்லாயிருக்கும் எல்லாருமே சந்தோஷமா சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே எனக்கு கொஞ்சம் கூட ஒரு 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 ஹெவி தாட்டே இல்லாமல் ஒரு ஷூட்டிங்க்கு போனால் இருக்கும்னு யோசிக்கிற காலத்தில் இந்த படம் எனக்கு கிடைச்சது இந்த செட்டில் நாங்கள் வேலை செஞ்சது உண்மையிலேயே நாங்கள் வந்து ஒழுங்காக வேலை தான் டைரக்டர் சொல்லுவார் எடிட்டர் சொல்லுவார் பட் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி வேலை செஞ்சோம் இது என்னால் சொல்ல முடியும் அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே இந்த ஃப்ரண்ட் ரோலில் உட்காந்துருக்குற என்னோடய கோ ஆக்டர்ஸ் அண்ட் என்னோட டெக்னிஷியன்ஸ் நான் அங்கேருந்து வரேன் லெரிசஸ் ஃபஸ்ட் மோன்ராஜ் சார் தேங்க் யூ ஸோ மச் உங்களுக்கு டைட்டில் கார்டு படிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு பாட்டு ஒரு பாட்டு எழுதணும்னு நம்ம ஏக்கத்தில் இருந்தோம் ஆறு பாட்டு எழுதிட்டிங்க ஸோ ரொம்ப சந்தோஷம் மோன் மோர் அண்ட் மோர் கொலாப்ரேஷன்ஸ் ஆர் வெயிட்டிங் ஃபார் அஸ் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் புள்ளையார் சூழி போட்டது அசோக் தான் அவர் தான் பேப்பரில் பேனா வச்சு டைலாக் எழுதினார் அசோக் திஸ் இஸ் அ வெரி பிக் ஃபிலிம் ஃபார் மீ இட்ஸ் அ வெரி பிக் ஃபிலிம் ஃபார் யூ ஏன்னா லவ் ஸ்டோரிஸ் வந்தால் மக்கள் பார்ப்பாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கிற ஒரு நம்ம ரொம்ப ஏங்கிட்டு இருக்கிற ஒரு காலத்தில் ஃபர்ஸ்ட் அதை எழுதினவனையும் அதை பேக் பண்ணவனையும் தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க ஸோ நீங்களும் நானும் நம்ம வேலையை கரெக்டாக பண்ணிட்டோம்னா கன்ஃபார்மாக டுவெண்ட்டி நைன் ஷுவர் ஷோர்ட் உங்களோட அடுத்த மைல் ஸ்டோன் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது கீப் ரைட்டிங் தி வே யூ ரைட் பி ஜெனுவன் பீ கியூரியஸ் பி வார் அண்ட் பீ ரெஸ்பெக்ட் ஃபுல் ஐ லவ் யோர் ஒர்க் தேங்க்யூ ஃபார் ரைட்டிங் திஸ் ஃபுல் இன்ஃபர்மேஷன் அப்படியே அவர் பக்கத்தில் வந்து இங்கே இருக்கிற எல்லாரோட காஸ்டியூமையும் பார்த்து நீங்கள் அவங்களோட வயசை இட போடணும்னா இருக்கிறதுலே கம்மி வயசாக இருக்கிற எங்களோட மாறன் அந்த காஸ்டியூம் ஒரு பார்த்துருங்க நான் அவர் சொன்னார் ஆமாம் சார் இப்படிலாம் போட்டால்தான் சார் பார்க்குறாங்க அப்படின்னு வந்தார் அவர் ஸோ மாறன்னு இந்த படத்துக்கு முன்னாடியே நான்லாம் இந்த எல்லா பொண்ணுங்களும் நீங்கள் ஸ்கூல் நாங்கள் ஸ்கூல்லேருந்து அவங்க ஃபேன்ஸ்ன்னு சொல்லி அந்த மாரன் துவங்குவாங்க நான் உங்களை வாங்குறேன் நான் ஸ்கூல்ல இருந்து அவங்கள ஃபேன் மாறன அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லுவேன் இந்த படம் எலுசபா மாறன் வந்தது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸுங்க ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் மட்டும் உட்காருங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க காஸ்டியூம் பார்த்துட்டாங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சினிமா கலாச்சார அடிப்படையில் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படி தான் இருக்கணும்னு சம்மந்தமே இல்லாத ஒரு மேல் காஸ்டிங் மட்டும் நடக்கும் நாலு பசங்க என்னமோ எதுக்கு இவங்க நாலு பேர் எப்படி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க இவங்க படத்தில் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும்னு ஒரு நமக்கு தனிமை இல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம நிறையா பார்த்துருக்கோம் இந்த படத்தில் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புங்கிறது என்னோட கரியர்லேயே ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பாக அமைஞ்சதுக்கு அதுக்கு முக்கியமான ஃபஸ்ட் காரணம் வந்து மாறன் அண்ணன் அவரோட டைமிங் எக்ஸ்ட்ராடினரி ஆக்டர் அவர் நீங்கள் ஜேபிபியில் பார்த்துருப்பீங்க அவர் சீரியஸ் ரோல்ஸும் சூப்பராக அதுலேயும் ஒரு காமெடி கொண்டு வருவார் ஒரு ரொம்ப வளர்ந்த நடிகன் நான் அவர் சொல்லுவேன் அவர்கிட்ட இதுதான் வரும்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்த பர்ஃபார்மன்ஸஸ் ரிப்பீட் பண்ணிருக்கலாம் பட் எங்கள் யூ படத்தில் ராஜசேகரும் அசோக்கும் அவர் கொடுத்த ஒரு பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும் பேசுகிற ஸ்டைல் அதில் அவர் கொண்டு வந்த சார்ஸுங்கிற கேரக்டர் கொண்டு வந்த ஒரு காமிக் ரிலீஃப் ஒரு ரொம்ப சீரியஸான சீனை கூட அவர் வந்து படத்தோட மூட் டிஸ்டர்ப் ஆகாமல் ஜனங்களை ஈஸியாக சிரிக்க வச்சு அந்த அந்த பாயிண்டை புரிய வைக்கிறாரு ஸோ கூடிய சீக்கிரம் இன்னொரு காம்பினேஷன் பண்ணுறோம் அவர் பக்கத்துலயே என் உயிர் நண்பன் கருணாகரன் அவர் வயது பாருங்க காசு பணம் ஸோ அவர் வந்து ஜிகர் ஜிகர்தண்டாவில் ஊர்ணியாக நடித்து நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஊறிட்டோம் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அப்போவே ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும் இல்லை பல லிக்யூட்ஸில் ஊறிட்டோன்னு வச்சுக்கோங்க மதுரையில் அதெல்லாம் தாண்டி இவ்வளோ பத்து வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப என்னோடய உயிர் நண்பனாக அவர் இந்த படத்தில் நடிக்கிறார் கருணா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அவரோட குரல் அந்த பியூட்டிஃபுல் பேரிட் ஒன்று பேசினாங்கன்னா அப்படி இருக்கும் அது இந்த படத்தில் வந்து ஒரு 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 ஃப்ரெண்டுனால் இப்படி கூட இருப்பாங்கன்னு ஒரு அது நல்ல நல்லதாக எடுத்துக்கலாம் பயம் பயப்படுற மாதிரி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு அவர் இந்த படத்தில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஃபேக்டராக இருப்பார் நான் நம்புறேன் கருணா அடுத்த வாட்டி பத்து வருஷம் கேப் வேணுன்னா டக்கு டக்குன்னு இல்லை நான் படம் ஷூட்டிங் பற்றி சொல்கிறேன் மற்றதெல்லாம் எப்படி நம்ம கேப் விட மாட்டோம் படத்துலையும் நம்ம விதவுட் கேப் நடிச்சுக்கிட்டே இருக்கணும் கூட ஐ லவ் யூ யூ ஃபார் கம்மிங் ஆன் போர்டு இன் திஸ் ஃபில்ம் அவங்க பக்கத்துலேயே ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேன் இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் ஹீரோ ஃப்ரெண்ட்ஸாக நாலு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு பொண்ணு இருக்காங்க ஏன்னா எல்லோருமே நம்ம பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் சேர்க்கவே மாட்டாங்க காஸ்டிங்கில் கேட்டா இல்லை டேரக்டர் அவங்க ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க ஏங்க இப்பெல்லாம் இருக்கிற பசங்கள்லாம் பாருங்க ஒரு கேர்ள் பெஸ்டி பாய் எல்லாம் இல்லாமல் கேங்கே கிடையாது ஸோ இந்த இந்த மிஸ்யூ படம் வந்து மூணு தலைமுறை சேர்ந்த ஒரே குடும்பத்தினர் போய் ஒரு படத்தை பார்த்தாங்கன்னா மூணு பேருக்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகணும் அண்ட் அது வந்து மாடர்னாகவும் இருக்கணும் அட் த சேம் டைம் கன்சர்வேட்டிவ் வேல்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் அது டிஸ்டர்ப் பண்ணாமல் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் ஸோ சஸ்திகா இந்த படத்துல என் ஃப்ரெண்டு சிந்துவான்னு நடிச்சிருக்காங்க அவங்க ஒரு டாக்டர் இந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லயே அதிகமாக படித்தவங்க ரொம்ப புத்திசாலி அவங்களோட கேரக்டர் தான் ஸோ அந்த மாதிரி தான் நிஜ வாழ்க்கையில் நடக்கும் ஸோ ஒரு ஒரு அழகான பெண் ஒரு அழகான நன்றியாக கூட இருப்பாங்கிறது இந்த படத்தில் வந்து அவங்க பியூட்டிஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்காங்க அண்ட் பியூட்டிஃபுல் சொல்கிறப்போ அந்த இன்னொரு பியூட்டிஃபுல்லோட பக்கம் ஒரு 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 பக்கம் ஒரு ஒருத்தர் இருக்கார் பால சரவணன் அவர் வந்து சொ சொன்னார் சார் அடுத்த படத்தில் நான் அவங்க உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டோன்னு நீங்கள் கண்டிப்பாக டார்ச்சர் பண்ணுவீங்க ஆனால் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஏன்னா இந்த சஸ்திகா பாலசரவணன்லாம் செட்டில் இருக்கிறப்போ நம்ம ஒரு யோசிச்சு நானு ராஜசேகரம் அவர் இவ்வளவு தான் இருப்பாரு இங்கிருந்து நானும் அவர் பேசி பேசி முடிக்கிறதுக்குள்ள என்ன பேச வந்தோம்னு மறந்துடுவோம் ஏன்னா அவ்வளோ கெக்க பக்க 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 பக்கம் பே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியில் கூட்டிட்டு போங்க ராணுவ ராஜசேகரம் ரொம்ப நாள் கெஞ்சி பட் அந்த அளவுக்கு ஒரு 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 எனர்ஜி இந்த படத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க பாலசரவணன் இஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஆக்டர் எனக்கு அவரு பன்னாயிரம் பத்மினியம் ஷார்ட் ஃபில்ம்லேருந்து இருந்து தெரியும் நான் அப்பப்போ பீட பீடான்னு ஜோக் அடிச்சிட்ருப்பேன் அவர் அவரோட ஃபேமஸ் கேரக்டர் அது அண்டு அவர் வந்து லப்பர் பந்தில் பண்ண பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது அவர் வந்து விலங்குல பண்ண பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது ஸோ அவர் சீரியஸும் பண்ணுவார் காமெடியும் பண்ணுவார் யூஸ்வலாக ஒரு ஒரு கிரேட் ஆக்டர்ஸ் ஃபார்ம் ஆகிறது வந்து நீங்கள் அவங்க ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் ப்ரீவியஸ் ஜென்ரேஷனில் பேசியிருக்கோம் என் முன்னாடி இருக்கிற இந்த கலைஞர்கள் எல்லாருமே இருபது வருஷத்தில் வந்து தமிழ் சினிமாவோட லீடிங் கேரக்டர் ஆக்டர்ஸ் கமேடியன்ஸ் நல்ல ஆக்டர்ஸ்னு பேர் எடுப்பாங்க தட் இன்க்ளூட்ஸ் பீப்புள் ஹவ் மென்ஷன் ஸோ அண்ட் யூ பாலா தேங்க்யூ இந்த வருஷம் இங்கே எல்லாரோடயும் அதிகமாக பெரிய ஹிட் கொடுத்தவர் நீங்கள் தான் ஸோ உங்கள் ஆசிர்வாதத்தோட இந்த படம் நல்லபடியாக வந்து ஜெயிக்கோன்னு நான் நம்புகிறேன் அண்ட் திஸ் ஹோல் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இஸ் வெரி க்ளோஸ் டு மீ இந்த படத்தோட ஹைலைட்ஸ் மெயினாக இந்த படத்தோட கேரக்டரைசேஷன்ஸ் ஏன்னா சொன்ன மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப ரிலேட்டபுளாக இருக்கும் அண்ட் இந்த மாதிரி படங்கள் திரும்ப திரும்ப வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த படத்தை தயவு செஞ்சு தேட்டரில் பார்க்கணும் நீங்கள் பார்க்குறதுக்கு முக்கியமான காரணம் நான் சொன்ன விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் செகண்ட் டைம் பார்க்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்க போகிறவங்க ஆஷிகா ரங்கநாத் அவங்க இந்த படத்தில் சுப்ரலட்சுமிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு எப்போவுமே தெரியும் ஒரு லவ் ஸ்டோரி ஒழுங்காக ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் ஹீரோயினோட கேரக்டரைசேஷன் கரெக்டாக இருக்கணும் ஹீரோயின் பெர்ஃபாமன்ஸ் கரெக்டாக இருக்கணும் ஏன்னா ஒரு லவ் ஸ்டோரியில் ஹீரோயின் அழகாக நல்லா நடிச்சிட்டாங்கன்னா அந்த லவ் ஸ்டோரி தானாக ஜெயிச்சிடும் அண்ட் உங்களுக்கு ஆடியன்ஸ்க்கு வாசுவை பிடிக்கணும் சுப்ரவை பிடிக்கணும் முக்கியமா வாசுவையும் சுப்பையும் சேர்ந்து இருக்கிறப்ப பிடிக்கணும் தான் அவங்க எண்ட்ல இவங்க சேருவாங்கன்னு ஏங்குவாங்க அப்படி நாங்க நடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன் ஆஷிக்கா தேங்க்யூ இவ்வளோ அழகா ஒரு ஸ்டேஜுக்கு வந்து தமிழ்ல பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வி ஒன்ஸ் அகெயின் வெல்கம் யூ டு தமிழ் சினிமா அண்ட் அடுத்த அடுத்த முறை தெலுங்கு கன்னடன்னு கேப் விட்டுறாதீங்க ஐநோ கார்த்தியோட இன்னைக்கு நைட் ஷூட்ல நீங்க கார்த்திகை ஷூட்ல இருக்கீங்க ஸோ கேப் விடாமல் தமிழ்ல நீங்க நிறைய படம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன் முக்கியமா ஆஷி வந்து சின்ன வயசுல என்னோடய என்னோட ஃபேன்னு சுற்றி திரும்ப சொல்லி கடுப்பேற்றிட்டு இருப்பாங்க அப்படி ஒரு ஃபேனோட நடிக்கிறது எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் ஏன்னா பக்கத்தில் விசிறியை வைக்கிறது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் நம்ம கரெக்டாக நடிப்போம் அண்ட் அவங்க நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்களோ அப்படி நம்ம பண்ணால் அவங்க நம்ம என்கரேஜ்மெண்ட் கொடுப்பாங்க ஸோ அவங்க எனக்கு ஒரே ஒரு ப்ராமிஸ் இருக்காங்க சரி எனக்கு அடுத்த படத்தில் உங்களோட மூணு பாட்டு டான்ஸ் ஆடணும்னு கண்டிப்பாக இந்த படத்தில் வெற்றிக்கு அப்புறம் அதை நம்ம மறுக்கவே முடியாத ஒரு ஒரு ஹாப்பினிங்காக இருக்கும் சாம் ப்ளீஸ் மேக் த நியூட் நோட்டா ஸோ இந்த படத்தில் டான்ஸ்ன்னு சொன்னோன்னே என்னோடய டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃப்ளஜட் கமர்ஷியல் லவ் ஸ்டோரியில் டான்ஸ்லாம் ஆடி நிறைய சாங் அண்ட் டான்ஸ் கலகலப்பாக ஒன்று பண்ணியிருக்கேன் அதில் கருணாவோட கவுண்டர் உண்மையாகவே நான் ரொம்ப உணர்ந்த ஒரு கவுண்டர் வலிக்குது மச்சி அப்படின்னு சொல்கிறப்போ ஆமாம் இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அட்னா வலிக்க தான் செய்யும் நான் அவர் சொன்ன விஷயம் அது உண்மைதான் தினேஷ் வந்து எவ்வளோ வலிச்சாலும் என்னை பக்கத்துலேயே இருந்து குழந்த மாதிரி பார்த்து பார்ப்பல அண்டு குழந்த மாதிரி பார்த்துக்கத்தை பற்றி சொல்கிறப்போ என் பக்கத்தில் என்னோடய மேக்கப் ஆட்ட சிவமல்லேஸ்வர் ராவ் சார் இருக்கார் அவர் இருபத்தி ஒரு வருஷமாக என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை எங்கள் குடும்பத்தில் மூத்த அண்ணன் அவர் தான் அவர் காலையில் இந்த நான் காலையில் எழுந்தேனா ஒழுங்காக சாப்பிட்டேனா நைட்டு தூங்குறேன்ண்ணா என்ன ட்ரெஸ்ஸு போடுறேன் எல்லாம் அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும் இன்ஃபேக்ட் இந்த வருஷம் எனக்கு கல்யாணம் ஆற வரைக்கும் அவர் தான் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸாக இதெல்லாம் பண்ணியிருக்காரு அண்டு ஸோ என்னோட அப்பா வந்து இந்த சாரி ஸோ இந்த அப்பா கேரக்டர்ஸ் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணியிருக்காங்க ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து வெயிட் இப்போ ரீசெண்டாக திரும்ப மையகன் நான் ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன் ஜெயபிரகாஷ் ஒரு நடிகர் மைய ஒரு ஃபோன் பேசிட்டு வச்சுட்டு அவர் அழகிற சீன் வந்து ஒரு கண்ட்ரியே அழக வச்சுருக்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஒரு ஒரு பெரியவர் அப்படி நொறுங்கி அழகிறப்போ அதில் கொஞ்சம் கூட மெலோ ட்ராமா சேர்க்காம எல்லாரும் அவங்களோட குடும்பத்துல மிஸ் பண்ண வச்சு ஒரு பெர்ஃபார்மர் அந்த சீனில் ஜே ஜேபி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் லவ் இன் திஸ் ஃபிலிம் அவர் தான் என்னோடய அப்பாவை நடிச்சிருக்காரு அண்ட் அந்த பக்கம் பொன்வண்ணன் சார் எனக்கு சின்ன வயசுலேருந்து இன்ஸ்பிரேஷன் ஒரு எழுத்தாளனா ஒரு அசிஸ்டன்ட் டைரெக்டராக அவர் பாரதராஜா சரோட பண்ண எல்லாமே நான் அவரோட டீட்டெயிலாக உட்காந்து கேள்வி கேட்டு கேட்டு அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கேன் அண்ட் இந்த செட்லேயும் எனக்கு ரொம்ப ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காரு பொன்வண்ணன் சார் இந்த படத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் பிரத்யேகமாக தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் பிகாஸ் இது ஒரு அன்சாம்பிள் காஸ்ட் ஃபிலிம் இது ஹீரோ ஹீரோயின் படம் கிடையாது இந்த படத்தில் எல்லா கேரக்டர்ஸும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் சாரி இந்த ஒரு போஸ்டரில் நான் தனியாக இருக்கேன் அது மட்டும் ஏன்னா நான் டூ தௌசண்ட் டுவெல் வரைக்கும் என்னோடய முதல் இருபது படத்தில் என் பேர் கூட போட்டதில்லை அது போஸ்டரில் அதுக்கப்புறம் வலுக்கட்டை வெற்றி மருந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் என் பேர் போஸ்டரில் போட வச்சார் அங்க இருந்து இன்னி வரைக்கும் அது ஒரு இதுவாக இருக்குது பட் ஜென்ரலாக ஒரு படத்தோட எல்லா ஆக்டர்ஸுமே அந்த படத்தோட ஈக்குவல் பங்காளியாக தான் நான் பார்க்கறேன் ஸோ இந்த படத்தில் நடிச்சவங்க எல்லாேருக்கும் என்ன உறுப்பிட இது வந்து ஒரு உட்பட ரொம்ப ஒரு பெரிய ஒரு திருப்பு நான் சொல்ல மாட்டேன் பிகாஸ் திருப்பு நம்ம போகிற திசை விட்டுட்டு வேற திசைக்கு போவோம் இது நமக்கு ஒரு மைல் கல்லாம் அமையும் நான் நம்புகிறேன் இந்த படத்தில் டெக்னீஷியன்ஸ் கேஜி வெங்கடேஷ் எங்கே சார் இருக்கீங்க ஆ அவர் என்னோட அழகாக இருப்பார் கலையான முகம் அவர் பார்க்கணும் நீங்கள் அப்படி ஒரு பேபி ஃபேஸ் அவருக்கு அவர் வந்து அந்த கேமரா முன்னாடி ஒரு சிறு புன்னகையோடு இந்த பார்த்து ஷார்ட் ஓகே சார் அப்படின்னு சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அண்ட் தமிழ் சினிமால ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு பேலட்டில் ஒரு ஈஸி பிரீஸி ஒரு ஃபீல் குட் ஃபிலிம் பிரெத் ஆஃப் ஃப்ரெஷ் ஏர் நீங்கள் கொடுத்துருக்கீங்க கான்ட் வெயிட் டு சி யார் நெக்ஸ்ட் ஓ கேஜி தேங்க்யூ ஃபார் மேக்கிங் மீ அண்ட் அஷ்யன் ஆல் தி ஆக்டர்ஸ் லுக் சோ பியூட்டிஃபுல் தேங்க்யூ அண்ட் யுவர் பியூட்டிஃபுல் ஃபேமிலிஸ் இயர் அண்ட் இஸ் வைஃப் இஸ் தேர் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் கம்மிங்மா அண்ட் மை டியர் ஃப்ரெண்ட் ஜெப்ரன் பிரில்லியண்ட் கம்போஸர் பிரில்லியண்ட் சவுண்ட் இன்ஜினியர் பிரில்லியண்ட் ஹியூமன் பீங் லவ்லி கை நானும் அவரும் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்ருக்கோம் எனக்கு அந்த என் தாரா என் தாரா நீ என் தாரா அந்த பாட்டு நான் ஒரு ரெண்டு வருஷம் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் வச்சு கேட்டிருக்கேன் அண்ட் ஃபைனலி ஐ காட் டு ஒர்க் வித் யூ ஜிப்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த படத்தில் வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ண சாங் வாஸ் த மோஸ்ட் ஃபன் ஏன்னா அவரே கீபோர்ட் வாசிப்பார் அவரே இன்ஜினியராக வேலை செய்வார் அவரே டாக் பேக்கில் பேசுவார் யாரும் நடுவில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து ரெண்டு பேரும் ஜாலியாக அதை சாங் ரெக்கார்ட் பண்ணோம் நீ என்ன பார்த்தே வில் ஆல்வேஸ் பி அ வெரி ஸ்பெஷல் சாங் தட் ஐ சாங் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா என்னோடய ஃபேன் ஆஷிகா ரங்கநாத் சார் நீங்கள் சூப்பராக பாலிட்டிங்கன்னு சொல்லிட்டாங்க ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கணும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த சாங் அண்ட் முக்கியமாக எம் வெரி ஹாப்பி உங்களை வந்து இந்த இருட்டான த்ரில்லர் அண்ட் சைக்கோ கில்லர் ஜான்வரில் இருந்து ஏன்னா அவர் வந்து ஜிப்ரன் எங்கே எங்கே இருப்பார் அவங்க ஒரு பழைய வீட்டில் வந்து ஒரு உடஞ்ச ஹார்மோனியத்தை வச்சுட்டு ஏதோ நாராசம் இருப்பார் சார்ங்கிற லெவலுக்கு அவரை தள்ளப்பட்டிருக்காரு அவர் வந்து ஜாலியாக அந்த சிவப்பு கலர் டிஷர்ட் ஜீன் பேண்ட்லாம் போட்டுக்கிட்டு நல்ல ஹாப்பியாக ஒரு லவ் சாங் கம்போசிங்கில் நான் பார்த்துருக்கேன் இந்த படத்தில் அண்ட் நான் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக பார்த்த ஜிப்ரான் இப்போ ரொம்ப வயசு குறைஞ்சு ரொம்ப இளமையாக ரொம்ப சுற்றிட்டு இருக்காரு ஸோ ஜிப்ஸ் இன்னும் கொஞ்சம் படம் இந்த ஜானரில் பண்ணுவோம் ஏன்னா அதுதான் எனக்கும் நடக்குதுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் வயசு இறங்குது ஸோ குட் அப்படியே மெயின்டைன் பண்ணிப்போம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எடிட்டர் தினேஷ் ஆர்ட் டைரக்டர் ஷிவா காஸ்ட்யூம் அசோக் என் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே தே கிவன் த பெஸ்ட் பிகாஸ் எல்லாருமே ரொம்ப லவ் பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க பிகாஸ் எல்லாருமே ராஜசேகரை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுவோம் சினிமா இண்டஸ்ட்ரியோட ஹிஸ்ட்ரியிலேயே எனக்கு மைக்கில் பேச தெரியாதுன்னு சொல்லி பதினஞ்சு நிமிஷம் இவ்வளோ அழகாக பேசின ஒரு டேரெக்டராக நான் ராஜசேகரை பார்க்குறேன் ஸோ அது வந்து அவர் வந்து இனிமேல் அவருக்கு எது வராதுன்னு அவர் சொல்கிறாரோ நீங்கள் தைரியமாக அவருக்கு அந்த வேலையை கொடுத்துடலாம் ஸோ அவர் வந்து வர வேலையே இப்படி ரொம்ப மாடரிஸ்டா வராதுன்னு சொல்றாரு அவருக்கு வர வேலை நிஜமாவே பயங்கரமா வர வேலையை அவர் எப்படி பண்ணுவாருன்னு நீங்க யோசிக்கலாம் ஸோ ராஜசேகர் இது நம்மளோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் கிடையாது நிறைய சத்தியம் பண்ணி வச்சுருக்கீங்க எங்கிட்ட ஸோ நிறைய பேசுவோம் நிறைய படங்கள் பண்ணணும் நம்ம அண்ட் அடுத்த வாட்டி கூட இந்த மாதிரி நான் உங்களை மாதிரி நிதானமா யோசித்து ஒரு தப்பான விஷயம் கூட பேசாம இவ்வளோ நேரம் மயக்க பிடிச்சி பேசினதா இருந்தேன்னா நான் இந்நேரத்துக்கு எங்கேயோ இருந்திருப்பேன் ராஜசேகர் சார் நான் வந்து நல்லா பேசுவேன் நினைச்சிட்டு இருபத்தி ரெண்டு வருஷமா பேசியிருக்கிறேன் இப்போ உங்களை பார்த்தோன்னே எனக்கு லைட்டா ஓஹோ நிறைய நம்ம கத்துக்கிற விஷயங்கள் பாக்கி இருக்குன்னு எனக்கு தோணுது ஸோ மிஸ் யூ இஸ் அ பியூட்டிஃபுல் கலர்ஃபுல் வெரி பிளசன்ட் அண்ட் படத்தை பார்த்துட்டு ஒரு சிறு புன்னகையோட நீங்கள் வீட்டுக்கு போகலாம் நான் சொன்ன மாதிரி இது எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கான படம் அண்ட் இந்த மாதிரி படங்கள் முக்கியமாக லேடிஸ் வந்து எங்களுக்கான படங்கள் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரொம்ப வெட்டுக்கூத்த பார்த்து டென்ஷன் ஆயிட்டீங்கன்னா என்னடா இவ்வளோ வன்மை வன்முறையாக காட்டுறீங்கன்னு உங்களுக்கு ஒரு கம்ப்ளைண்டாக இருந்ததுன்னா இந்த படத்தை ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து ஜாலியாக ஒரு ஸ்வீட் காரம் காஃபி சாப்பிட்டுக்கிட்டே ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினா ஒரு பீச் உரமாக இருந்தால் அன்றைக்கி நைட் நீங்கள் எப்படி தூங்குவீங்களோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த அனுபவம் இந்த படம் உங்களுக்கு கொடுக்கும் இட்ஸ் எ வெரி நாஸ்டாலஜிக் ஃபிலிம் இட்ஸ் அ வெரி ப்ளசன்ட் ஃபில்ம் அண்ட் இது வந்து இந்த டூ கே நைன்டிஸ் எயிட்டிஸ்லாம் தாண்டி இது வந்து லவ்வை பற்றி ரிலேஷன்ஷிப்ஸ் பற்றி மென் ஆர் ஃப்ரம் மார்ஸ் விமன் ஆர் ஃப்ரம் வீனஸ்ங்கிற பழைய கருத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க திரும்ப ஒரு வாட்டி அந்த ஜானர் தியேட்டர்ல பாக்குறதுக்கான ஒரு அனுபவமாக இருக்கும் இந்த படம் டுவெண்ட்டி நைன் நவம்பர் வேர்ல்டு ரிலீஸ் ஆகுது நான் முத முறையா என் கரியர்ல பார்த்த மீடியா தமிழ் தான் இன்னைக்கு அந்த தமிழ் மீடியா முதல்ல நான் திரும்பவும் சொல்றேன் இந்த படம் பேன் இண்டியா மீடியா படம் கிடையாது இந்த படம் எல்லா ஊர் மீடியாக்காகவும் போய் ப்ரமோட் பண்ணுற படம் கிடையாது இது ஒரு தமிழ் படம் நம்ம முதல்ல எப்படி ஒரு தமிழ் படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணுவோமோ முக்கியமான வேலை உங்களோட பங்களிப்பாக தான் இருக்கும் பிகாஸ் இது வந்து தமிழ்நாடு பார்டரை தாண்டி நீங்கள் யார்கிட்டையும் பேச தேவையில்லை தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த படம் இருக்குது இந்த மாதிரி ஒரு படம் வருது நீங்கள் இன்றைக்கி விஷுவல்ஸ் பார்க்குறப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த டீமோட கான்ஃபிடன்ஸ் உங்களோட பாசிட்டிவிட்டி பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன தோணிச்சோம் அதை ப்ளீஸ் மக்கள்கிட்ட போய் சேர்த்து விடுங்க அது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அண்ட் என்னோட புது ப்ரொடியூசர்ஸ் அண்ட் மோனிகாக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்தா மாதிரி இருக்கும் அண்ட் டுவெண்ட்டி நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது இந்த படத்தோட ஃப்ரெஷ்ஷோவில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே நான் போட்டு காட்ட சொல்லியிருக்கேன் உங்களுக்கு படத்தை அன்னைக்கு நானும் உங்களோட உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி பேசுவோம் அண்ட் லைக் ஐ செட் இந்த படத்து இந்த ஸ்பீச்சோட பிகினிங் நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்துலேயும் ஒரு பாசிட்டிவ் இருக்குங்க நான் அப்படி தான் இந்த இந்த வரைக்கும் உங்க முன்னாடி நிற்கிறேன் அந்த வளர்ப்பில் உங்களுக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு இருக்குது இந்த படம் வந்து நான் இன்னும் ரெண்டு வாரம் பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்ணணும்னு பண்ணேன் மாசப்பட்டேன் நான் ஷூட்டிங் முடிச்சிட்டு வரதுக்குள்ளே எங்களுக்கு வேறு டேட் இல்லை ஏன்னா இந்த பக்கம் ஒரு பெரிய படம் அந்த பக்கம் ஒரு பெரிய படம் தியேட்டர்ல நெருக்கடி இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் கரெக்டாக ஒரு டூ வீக்ஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கோம் ஆனால் இந்த டைம் பீரியடோட கம்மியாக இருக்கிற ஒரு டைம் பீரியடை நீங்க வந்து உங்களோட உற்சாகத்தோட உங்களோட அன்போட ஆடியன்ஸுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நான் ஒரு டுவெண்ட்டி நைன் அன்றைக்கி ஒரு ரொம்ப ப்ளசென்ட்டான ஒரு ஹிட்டுக்கு எனக்காக காத்துட்ருக்குன்னு நான் நம்புவேன் அண்ட் சித்தாக்காக திரும்பவும் நன்றி சொல்லிக்கிறேன் பிகாஸ் ஒரு சொந்த காசில் ப்ரொ ப்ரொட் ப்ரொடியூஸ் பண்ண படம் அண்ட் அந்த படத்தை நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி அந்த படத்தை ப்ரமோட் பண்ணிங்க எல்லா மீடியா ஹவுஸஸும் அந்த படத்தை போன வருஷத்தோட ஹையஸ்ட் ரிலேட்டட் ஃபில்மாக ப்ரூவ் பண்ணிங்க அண்ட் அது நான் லைஃப் டைமில் மறக்கவே மாட்டேன் அண்ட் அந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு நிறைய பொறுப்புகள் வந்திருக்கலாம் நிறைய வரவேற்பு வந்திருக்கலாம் ஆனால் அந்த படத்துக்கு அப்புறம் முக்கியமாக எப்போவுமே ஒரு நடிகை அவங்ககிட்ட வர படங்களில் பெஸ்ட்டு சூஸ் பண்ணி தான் நடிக்க முடியும் ஸோ வர படங்களோட குவாலிட்டியை பொறுத்து தான் சூஸ் பண்ணுற படத்தோடய குவாலிட்டியும் வரும் சித்தாக்கு அப்புறம் நான் நம்புகிறேன் என்னோடய நடிப்பு மேலே என்னோடய ஸ்டேலபிலிட்டி மேலே இன்னும் நிறைய நம்பிக்கை ஆடியன்ஸுக்கும் மீடியாவுக்கும் இண்டஸ்ட்ரிக்கும் வந்திருக்குன்னு அதுக்கப்புறம் நான் சைன் பண்ண படங்களில் முதல் படம் இந்த மிஸ்யூ ஸோ சித்தாக்கு வெற்றி வெற்றிக்கு அப்புறம் எனக்கு வந்த படங்களில் நல்ல படங்களில் நான் அஞ்சு படம் சைன் பண்ணிட்டேன் அதில் மூணு படம் முடிச்சுட்டேன் அண்ட் இன்னும் ரெண்டு படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு என்னோட அடுத்த மூணு படங்களோட கதையும் நான் சைன் பண்ணிட்டேன் ஸோ என் நம்பர் எட்டு ஸோ என்கிட்ட எட்டு ப்ராஜெக்ட் இன்னைக்கு கையில் இருக்குது இண்டஸ்ட்ரி ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறப்போ ஒரு பையன் கிட்ட எட்டு படங்கள் இருக்குங்கிறது நான் ரொம்ப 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 கடன் பட்டிருக்கேன் எப்படி சித்தாவை எடுத்துகிட்டு போனீங்களோ அதே போல் இந்த படத்தை நீங்கள் வெற்றி ஆக்குவீங்க பற்றி குடும்பங்கள் பற்றி பேசுவோம் கொண்டாடுவோம் லவ் யூ ஆ தேங்க்யூ ஸோ மச்